பூமியா வணங்குகிற சாமியா என்று அரசியல் பாடம் எடுக்க வந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். கலைஞர் கருணாநிதியின் பெருமதிப்பிற்கு காரணம் அவருடைய எழுத்து பணியா பேச்சு பணியா என்று பட்டிமன்றம் நடத்துகிற டேஷ் டேஷ்களுக்கு மத்தியிலே ஃபில்லிங் the blanks பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் போட்டா இங்க வழக்கு போட மாட்டாங்க, எங்க வழக்கு போடணும்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு மத்தியில வணங்குகிற சாமியா இல்லை வாழுகிற பூமியா என்று ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் கூட்டம் போடுது. எனக்கு தெரிஞ்சு இந்திய அரசியலே ஒரு கட்சி பூமி குறித்து பேசுது, மண் குறித்து பேசுது, நீர் குறித்து பேசுகிறது, நிலம் குறித்து பேசுகிறது, காற்று குறித்து பேசுகிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேற எந்த கட்சியும் பேசாது. ஏன் பேசாதுன்னு யாருக்கா தெரியுமா? ஏன் திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ பாஜகவோ இல்ல கம்யூனிஸ்டுகளோ ஏன் பேசுறது இல்ல? நிலம் அப்படின்னு பேசுனா அங்க கார்பரேட் முதலாளி கொடுத்திருப்பான். யாரு? ஆத்து மணல்காரன் காசு வாங்கியிருப்பான், பேச முடியாது. நீர்னு பேசுனா வாட்டர் கம்பெனிக்காரன் காசு வாங்கியிருப்பான், பேச முடியாது. மரம் அப்படின்னு பேசுனா மரத்தை வெட்டுறவன்ட்ட காசு வாங்கியிருப்பான், பேச முடியாது. ஆனா தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த நிலத்தை வெட்டுறவன், மலையை வெட்டுறவன், காட்டை அழிக்கிறவன், இவங்கிட்ட கை நீட்டாத ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனால் நாம் தமிழர் கட்சி வணங்குகிற சாமியா இல்லை வாழ்கிற பூமியா என்று கூட்டம் போடுவதற்கு தகுதி படைத்த கட்சி. இப்ப கூட்டம் போடுற முடியுதுக்கு முன்னாடி, நான் வர்றதுக்கு முன்னாடி அண்ணன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? சீமானனும் துரைமுருகனும் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. இந்த படங்கள் குறித்தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. இது மொத்தமா நிரம்புறதுக்குள்ள நாம அதிகாரத்துக்கு வரணும் தம்பி. நாம மொத்தமா நிரம்புறதுக்குள்ள, இந்த கடல் மொத்தமா பிளாஸ்டிக்கா மாறதுக்குள்ள, இந்த ஆத்து மணல் மொத்தமா அள்ளி முடிக்கிறதுக்குள்ள, இந்த மலை மொத்தமா உடைக்கிறதுக்குள்ள நம்ம அதிகாரத்துக்கு வரணும். எவனவன் இதை உடைத்தானோ அவனை சுக்கு சுக்கா உடைக்கிறதுக்காக நாம் அதிகாரத்துக்கு வரணும் என்று பேசிக் கொண்டிருந்தார். ஸ்டாலின் கூட நம்ம கார்ல போகல, எடப்பாடி கூட கார்ல போகல, அண்ணாமலை கூட கார்ல போகல. ஆனா போனவங்களுக்கு தெரியும், கார்ல போகும்போது ஸ்டாலின் என்ன பேசுவாரு, கார்ல போகும்போது அண்ணாமலை என்ன பேசுவாரு, கார்ல போகும்போது எடப்பாடி என்ன பேசுவாரு, கார்ல போகும்போது கருணாநிதி என்ன பேசியிருப்பாருன்னு எல்லாருக்கும் தெரியும். என்ன பேசியிருப்பாங்க? ஏ என்னையா பெரிய மலையா இருக்கு, இன்னுமா உடைக்காம வச்சிருக்க? இல்ல தலைவரை, என் பேர்ல எழுதி வச்சிருக்கேன். என்ன சொல்லவே இல்ல. இல்ல தலைவரை, உங்களுக்கு போன தடவை கூட கமிஷன் கொடுத்தனே. சொல்லுவோம்ல, ஐயா நேற்று இடியாப்பம் பாயாவும் நல்லா இருந்துச்சா? ஆமா, அது அவங்க காசு அப்படிங்கிற மாதிரி. இந்த நல்லா மலையை உடைச்ச காசு தான் உங்க வீட்டுல பார்ச்சூரா நிக்குது, மலையை உடைச்ச காசு தான் ஹம்மர் காரா நிக்குது.